Hello friends,
Hello friends, video பார்க்குறவங்க கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இந்த வீடியோவில் எதனா இம்ப்ரூவ் பண்ணணும் இல்லைனா நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.
Thank you. ஐயோ, எல்லாம் ஃபோன் அடிக்குது, யாருன்னு தெரியலையே. ம், ஏதோ நம்பர் மட்டும் வருது.
வள்ளியக்கா.
ஆ ராகவா, இந்த ஃபோனு.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி ராகவா, நிலா வேலை முடிஞ்சா என்னை வந்து பார்க்க சொல்லு என்ன.
ஆ சரிக்கா.
என் ஃபோன் எங்கே போச்சு? ம், இங்கேயும் காணும். இங்கே தானே ஆனால் பக்கத்தில் வச்சுட்டு படுத்தேன், எங்கே போச்சு?
அக்கா, இந்தா உன்னுடைய போனு.
என் ஃபோன் நீ தான் எடுத்துட்டு போனியா? இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்த ராகவா, எதுக்கு எடுத்த?
வள்ளி அக்கா தான் கேட்டாங்க உங்க போனை, அதான் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
ஓ, வள்ளி கேட்டாளா? சரி சரி சரி. அம்மா வந்துட்டாங்களா?
ம் வந்துட்டாங்க. வள்ளி அக்கா கிட்ட உனக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னேன்னா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. முடிஞ்சா அவங்கள வந்து பார்க்க சொன்னாங்க. ஆமாக்கா, ஏன் வள்ளி அக்கா நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க கொஞ்ச நாளா? நீயும் உங்க வீட்டுக்கு போக மாட்ற?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ போ. வள்ளி எதுக்கு என் ஃபோனை கேட்டிருப்பா? ஆனந்த் கிட்ட பேசுறதுக்கு தான் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, போய் வள்ளி போய் பார்த்துட்டு வருவோம். அவ கல்யாண விஷயம் என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே.
ஏண்டி கையை எதுக்குடி இப்படியே வச்சிருக்க? கை என்ன உடஞ்சா போயிடுது? லேசாக சராய்ப்பு இருக்குது, அவ்வளோதானே?
கையை கீழே தொங்க விட்டா வலிக்குதுமா, இப்படியே வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு, அதான் இப்படியே வச்சிருக்கேன்.
சரி, இப்போ எதுக்கு வந்த? பத்து தூங்க வேண்டியது தானே. தான் ஊசி மாத்திரைலாம் கொடுத்தாங்களே, ஊசி போட்டு நல்லா தூக்கம் வந்திருக்குமே. தூங்கத்தை விட்டுட்டு என்னமோ வெளில வந்து நின்றுட்டு இருக்க, போய் தூங்கு போ.
நீயா பேசியது என் தாயே, நீயா பேசியது.
ஏன்டி அப்படி கேட்குற?
உன் வாயிலேருந்து படுத்து தூங்கு ரெஸ்ட் எடுன்ற வார்த்தையை கேட்கவே குளு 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 குளுன்னு இருக்குமா. எப்ப பாரு பெருக்கு தொழு மொழு அது இது ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பியே. இன்னைக்கு நீயே போய் தூங்கி ரெஸ்ட் எடுன்னு சொல்றியப்பா, என் காதுக்கும் மனசுக்கும் இப்பதான் எதமா இருக்கு.
ஆமாம், நல்ல நாள்லேயே ஒரு வேலை செய்ய மாட்டேன், பத்தாது கையை வேற உடச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நீ எனக்கு வேலை செய்ய போறியா? என் உயிர் எடுக்காம போய் தூங்கு போ.
ஏதோ புது நம்பர்லேருந்து கால் வருது, யாருன்னு தெரியலையே. ஒருவேளை அருணா இருக்குமோ?
யாரடி எது ஃபோன் பண்ணுறது?
அது அது என் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேம்மா. சரி, நான் போய் உள்ளே போய் பேசிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஃப்ரெண்டா? இனிமேல் இவளுக்கு ஃபோன் வந்தால் கூட கொஞ்சம் கண்காணிக்கணும், இல்லை அந்த வள்ளி பொண்ணு மாதிரி ஆயிடுவா இவளும்.
எனக்கு நிலா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. ஒருவேளை என் நம்பர் அவளுக்கு தெரியலையோ? சொல்லிட்டு தானே வந்தேன் நான் கால் பண்ணா எடுன்னு. சரின்ற மாதிரி தான் அவளும் சொன்னான். ஆனால் இப்போ கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா. அவன் நம்பர் எப்படியோ கஷ்டப்பட்டு நான் வாங்கிட்டேன். என் நம்பர் அவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி, மறுபடியும் கால் பண்ணி பார்ப்போம்.
மறுபடியும் அந்த நம்பர்லேருந்து கால் வருதே. அருணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அட்டன் பண்ணி பார்க்கலாமா? ஹலோ
ஹலோ நிலா, நான் அருண் பேசுறேன்.
அருணா? ஐயோ அம்மா வேற வந்து கேட்டுற போறாங்க. இவர் ஏன் இப்போ ஃபோன் பண்றாரு? அருண், அம்மா வெளியில தான் இருக்காங்க, வந்தாங்க நான் தொலைஞ்சேன், ப்ளீஸ் வச்சிருங்களேன்.
<laughs> வைக்க முடியாது. இப்போ வைக்கிறதுக்கு நான் உனக்கு கால் பண்ணேன், பேசுறதுக்கு தானே கால் பண்ணேன். ஒரு டூ மினிட்ஸ் பேசு நிலா.
அருண், நீங்கள் நினச்ச நேரத்துலலாம் ஃபோன் பண்ணாதீங்க அருண். ஏன்னா பேசணுன்னா ஃபஸ்ட்டு மிஸ்டு கால் கொடுங்க, நான் ஃப்ரீயாக இருந்தால் திருப்பி கால் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா திருப்பி நீங்கள் பண்ணாதீங்க ப்ளீஸ். இப்படிலாம் பண்ணீங்கன்னா மாட்டிப்போம் வீட்டில், நானும் சொல்லிட்டேன். அப்புறம் வள்ளியோட நேரம் தான் எனக்கும்.
அப்படியா சொல்றேன் நிலா? சரி ஓகே, நான் கால் பண்ணல, இனி மிஸ்டு காலே கொடுக்குறேன். நான் இப்போ எதுக்கு கால் பண்ணேன்னா, உனக்கு கை சரியில்லை, நாளைக்கு காலேஜுக்கு வண்டி எடுத்துட்டு வர முடியாது, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கவா? அதை கேட்க தான் பண்ணேன்.
ம், நாளைக்கு வந்து என்னை பிக்கப் பண்ணி ஊர் முழுக்க ரெண்டு பேரும் ஜோடியாக சுற்றலாம். அடுத்த நாளே எங்கள் அம்மா எனக்கு வேறு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, பரவாயில்லையா?
ஏய் என்ன நிலா இப்படி சொல்ற? சரி பைக்ல போனதானே எல்லாரும் பார்ப்பாங்க, நான் கார் எடுத்துட்டு வரேன், நீ என் கூட கார்ல வா.
அதெல்லாம் வேண்டாம் அருண், நாளைக்கு ஒரு நாள் நான் காலேஜ் மட்டும் போட்டுறேன். அடுத்த நாள் ஓகே ஆயிடும் கை, நான் அப்புறம் நானே வரேன். ப்ளீஸ் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். வண்டியில் சுற்றுறது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி தானே ஓகே சொன்னேன். இப்போ என்ன மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து?
அது இல்லை நிலா, நீ லீவ் போடக்கூடாதுன்னு தான் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நாளைக்கு லீவ் போட்டினா அப்புறம் எப்படி உன்னை பார்க்கறது? அதுக்கு தான் அப்படி சொன்னேன். வீட்டுக்கு வரேன்னு சொன்னா வேணான்னு சொல்வா, இல்லை வெளில நீ வான்னு சொன்னாலும் வேண்டான்னு. அதுக்கு தான் இப்படி ஒரு ஐடியா சொன்னேன்.
ஒரு நாள் பார்க்கலன்னா என்ன ஆகிட போகுது சொல்லுங்க? அடுத்த நாள் நான் கண்டிப்பாக காலேஜுக்கு வரதான் போகிறேன். ஒரு நாளுக்காக ஏன் அருண் இப்படி பண்ணுறீங்க? ஒரு நாளுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃப் லாங் நம்ம மீட் பண்ண முடியாதபடி பண்ணிடுவாங்க எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன்.
என்ன நிலா இப்படி சொல்ற? சரி ஓகே, நெக்ஸ்ட் டேவாவது கண்டிப்பாக வந்துடணும். ஓகே, வர முடியாட்டி நான் கண்டிப்பாக நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நாளைக்கு கண்டிப்பாக நீயாவது எனக்கு கால் பண்ணும், இல்லை நான் உனக்கு கால் பண்ண அட்டன் பண்ணணும். ஓகேவா?
ம் ஓகே அருண், வச்சிட்டுமா?
அதுக்குள்ளையா இன்னும் ரெண்டு வார்த்தை பேச நிலா.
ம் ரொம்ப தான், ரொம்ப கொஞ்சாதீங்க. எங்கள் அம்மா வந்து கேட்டால் எனக்கு விளக்கு மாறு பிஞ்சிரும். நான் வைக்கிறேன் அருண், பாய்.
ஏய் நிலா நிலா நிலா, கட் பண்ணிட்டா ராட்சசி.
ஐயோ அம்மா,
யாரடி ஃபோனில் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த?
என் ஃப்ரெண்டு தாம்மா. நாளைக்கு காலேஜ் வர மாட்டேன் அதை இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், கையில் அடிபட்டுச்சுன்ட்டு. அவள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் நோட்ஸ் கேட்க ஃபோன் பண்ணாமா.
உண்மையை தானே சொல்கிற? இல்லை அந்த வள்ளி மாதிரி என்னை ஏதாச்சும் ஏமாத்திட்டு இருக்கியா?
எல்லாத்தையும் இந்த அம்மா கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். இதை வச்சுட்டு நான் எப்படிதான் சமாளிக்க போகிறேன்னு தெரியல இன்னும் ரெண்டு வருஷம்.
என்னடி கேட்குறேன்ல?
ஏம்மா என் ஃப்ரெண்டு தாம்மா, வேணா ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசுறியா?
ஒன்றும் வேண்டாம், ஏதாச்சும் ஏமாத்தட்டும் அப்புறம் இருக்கு இவளுக்கு.
ஏம்மா என்ன சொன்னியா?
ஒன்றும் சொல்லலை.
அப்பா ஏம்மா ஏம்மா ஏம்மா, இந்த அம்மாவை ஏமாத்த தெரிஞ்சதே, ஐயோ நரக கொடுமையாக இருக்குது. இந்த அருண் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், என் மனசும் கேட்க மாட்டேங்குது. இந்த அம்மாவா சுற்றி சுற்றி வருது என்ன? இதை வச்சு எப்படி சமாளிச்சு ரெண்டு வருஷம் காலேஜ் வச்சு படித்து நான் என்ன ஆக போகிறேன்னு எனக்கே தெரியலையே. ஆண்டவா நீ தான் என்ன காப்பாற்றணும்.
வேணி, இன்னைக்கு நீயும் என் கூட கொஞ்சம் தோட்டத்துக்கு வரியா?
ஏங்க நிறைய வேலை கிடக்கோ?
ஆமா, பூ பறிக்கிறதுக்கு ஆள் எல்லாம் வர சொல்லியிருந்தேன். கொஞ்சம் மிளகா தக்காளி எல்லாம் நல்லா விளைஞ்சு போய் கிடக்கு. எல்லா ஆளுங்க வராங்க. கொஞ்சம் நீ பாத்துக்கிட்டீங்கன்னா நான் மற்ற வேலையை கொஞ்சம் போய் பார்ப்பேன். அதுக்கு தான்.
சரிங்க, ராகவாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வரேன். என்ன நிலாவுக்கு தான் கையில் அடிபட்டு இருக்கு. சரி, அவள் பார்த்துப்பா. நான் அவளை விட்டுட்டு நான் ராகவா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இதை வந்துடுறேன்.
ஆமா, நேத்து நில கையை பார்த்தேன். குழந்தை கையெல்லாம் செராய்ப்பா இருக்கு. படிக்கட்டு இருந்து தடுக்கி வந்துட்டலாம்ல. அதான் சரி, நீ அவகிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் வருஷம் கிளம்பி வா. ராகவா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடு சீக்கிரமா.
சரிங்க, நீங்கள் இப்போ போயிட்டே இருங்க. நான் எல்லாம் அவனை அனுப்பி விட்டுட்டு பின்னாடி அதை வந்துடுறேன்.
ஆ சரி வேணி.
ஆ, நேற்றை விட கை இன்னைக்கு வலி ஜாஸ்தியாவில் இருக்கு.
ஏன்டி நிலா,
என்னம்மா?
கை வலி எப்படிமா இருக்கு?
நேற்றை விட இன்னைக்கு வலி கொஞ்சம் கூட்டத்தாமா இருக்கு. நேற்று மேலாட்டம் வந்த சராய்ப்பெல்லாம் இப்போ தோல் அப்படியே மூடிட்டு வருதுல்ல, அதனால கொஞ்சம் ரொம்ப வலிக்கு ஒரு மாதிரி ஜிவ்வு ஜிவ்வுன்னு இருக்குமா.
சரிம்மா, டாக்டர் ஆயில்மெண்ட் கொடுத்தார்ல, அதை கையில் போட்டுக்க. காலைல டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டேன். ராகவா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான். நான் இன்னைக்கு தோட்டத்துக்கு போகணும். அப்பா என்னை தோட்டத்துக்கு வர சொல்லியிருக்காரு. கொஞ்சம் ஆளுங்களாம் வராங்களாம் வேலைக்கு, என்னை பார்த்துக்க சொல்லியிருக்காரு. நான் அதனால் கிளம்புறேன். நீ பார்த்துக்கிறியா?
இதை பாரும்மா, என்னால் ஒரு வேலை செய்ய முடியாது சொல்லிட்டேன். அதுவும் தண்ணியில் நான் கை வைக்கவே மாட்டேன். பாத்திரம் கீத்திரம் விளக்கணும்னா நீயே விளக்கி வச்சுட்டு போ, இல்லை வந்து விளக்கிக்க. என்ன மட்டும் விளக்க சொல்லிடாத சொல்லிட்டேன்.
அடி வேலைக்கு பயந்தவளே, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். சாப்பிட்டுட்டு சும்மா இருந்தீங்கன்னா போதும். வீட்டெல்லாம் நல்லா தாப்பால் போட்டுக்க, பூட்டிக்க, புரியுதா? நீ பாட்டி இங்கே படுத்து தூங்கிட்டோ இல்லை ஃபோன் பேசிட்டோ கிடக்காத. வீடு தாப்பால் போட்டுட்டு நாங்கள் வந்து தட்டின பிறகு கதவு திறந்தா போதும், சரியா? நீ ஒரு வேலையும் செய்ய வேணாமா மகாராணி, பத்து தூங்கி ரெஸ்ட் எடு.
நீ எப்போம்மா வருவ? ராகவா வரத்துக்குள்ள வந்துடுவியா? இல்லை வந்த உடனே அவன் கிட்ட வம்பு இழுப்பான்.
நான் சாயந்தரம் தாண்டி வர முடியும். ஆளுங்களாம் வராங்கன்னு சொன்னேன்ல, எல்லா வேலையும் முடியறதுக்கு சாயந்தரம் ஆகிடும். நான் அப்பாவுக்கு எனக்கு சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு போயிடுவேன். இருக்கிற சாப்பாடை நீ சாப்பிட்டுக்க. ராகவன் ஸ்கூல் கிளம்பிடுவான், புரியுதா? நான் சாயந்தரம் தான் வருவேன். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு என்ன பிரச்சனை? உன் மாமா வந்த உடனே பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுன்னு என் உயிரில் இருப்பான். அதுக்கு தான் கேட்டேன், ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போ.
அதெல்லாம் வீட்டில் தின்பண்டம் நிறைய இருக்குது, அவன் வந்து சாப்பிட்டுப்பான், சரியா? சரி, நான் கிளம்புறேன். வீட்டை கதவு தாப்பால் போட்டுக்க.
ஆ சரிம்மா.
Hi darling.
Arun, நீங்க எப்படி வந்தீங்க? நான் கதவுல தாப்பல் தானே போட்டேன், எப்படி வந்தீங்க?
ஆமா, தாப்பால் நல்லா போட்டிருக்கியே. நீ தாப்பால்லாம் ஒழுங்கா போட்டு பாதுகாப்பா இருக்கேன்னு பார்க்க தான் நான் வந்தேன். பார்த்தா நீ பின்பக்கம் தாப்பாலே போடல, சும்மா சாத்திட்டு வந்துட்ட. அதான் அந்த வழியா வந்துட்டேன்.
நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? சும்மா சும்மா வீட்டுக்கு வரீங்க, யாராச்சும் பார்த்தா அவ்வளோதான் அருண். எங்க அம்மா என்ன உயிரோட சமாதி கட்டிடுவா.
அம்மா அம்மான்னு பயப்படுற உங்க அப்பாவுக்கு உனக்கு பயம் இல்லையா? அப்பா பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாரா?
அப்பாவை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்க பாரு, அவா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ எதுக்கு அருண் வந்தீங்க? அம்மா அப்பா யாராச்சும் வீட்டில் இருந்தால் நான் என்னத்துக்கு ஆகிறது?
உங்க அம்மாவும் அப்பாவும் தோட்டத்துக்கு போறாங்க, சாயந்தரம் தான் வருவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுதான் நான் வந்தேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க அம்மாவும் அப்பாவும் இருக்கும்போதே நான் வந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க தோட்டத்துக்கு போகணும்னு. அதனால தான் வெயிட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கு அப்புறமா வரேன்.
கேடி, காலேஜ் போலியா நீங்கள்?
என் டார்லிங் போகாதப்ப நான் எப்படி போக முடியும்? அதான் என் தேவதையை பார்க்கணும் போல இருந்துச்சு, உடனே வந்துட்டேன்.
அருண், நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
அம்மா தாயே ஆரம்பிக்காத, நானே உன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு நினைச்சு வந்தேன். நீ என்னன்னா தோண தோண பயமா இருக்கு, அப்படி இப்படி எங்க அம்மா அப்பான்னு சொல்லி தொல்லை பண்ணாத. கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். நேத்து தானே லவ் அக்செப்ட் பண்ண, ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது சந்தோஷமா பேசுறியா என்கிட்ட?
சந்தோஷத்தை விட பயம்தான் ஜாஸ்தி இருக்கு அருண்.
நீ பயப்படாத நிலா, வள்ளி மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. நீ எம்எஸ்சி படிச்சு முடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டுல எதுவும் தெரியாது. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க யாருக்களையும் நான் மாட்டவே மாட்டேன், புரியுதா? நீ அதை பத்திலாம் கவலையே படாத.
அக்கம் பக்கத்துல தான் மாட்ட மாட்டினா என்ன, அப்படியே மாயாஜலமாக மறைஞ்சு வந்துடுவீங்களா உள்ள? எங்கள் ஊரில் இருக்கிறவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது. அடுத்த வீட்டு நோட்டம் விரத்தையே தான் வேலையாக வச்சுருப்பாங்க. பின்பக்கமாக வந்தால் தெரியாதா? எங்கள் அம்மா வந்த ஒன்று போட்டு கொடுக்க போதுங்க, பின்பக்கமாக ஒரு பையன் வந்தான்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் வள்ளியையும் ஆனந்தியும் மாட்டி விட்டாங்க. நீங்களும் அதே மாதிரி.
போதும், வாயை கொஞ்சம் மூடுறியா?
ம்,
சாரி, அப்படியே உன்னை பார்த்துட்டே இருந்தேன்னா அதான் உன் வாயிலேருந்து கையெடுக்கணும்னு தோணவே இல்லை.
தோணாது.
கொஞ்சம் அன்பா சாஃப்டா பேசம்மா, உன் குரலை கேட்டாலே பயமா இருக்கு, அடிக்கிற மாதிரியே பேசுற.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? என் வாய்ஸே அப்படிதான்.
கை எப்படி இருக்கு நிலா?
கை வலிக்குது அருண், ஆனால் இப்போ வலிக்கல.
என்ன சொல்ற?
கை வலிக்குது, உங்க கை பட்டதும் வலிக்கலன்னு சொன்னேன்.
பாருடா, உனக்கு ரொமான்டிக்கா கூட பேச வருமா?
போங்க அருண், கையெடுங்க.
சரி சரி, கோச்சுக்காத. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு குடிக்கலாம் எதனா வேணுமான்னு கேட்க மாட்டியா?
ஆமாம், நானே நீங்கள் வந்த ஷாக்லேருந்து இன்னும் மீளாமல் இருக்கேன். இல்லை குடிக்கிறீங்களா எதனா சாப்பிட்றீங்களான்னு கேட்டுட்டு இருப்பாங்க.
பசிக்குது நிலா, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. உன்னை பார்க்கணும்னு சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேன். அம்மா கிட்டயும் அப்பா கிட்ட காலேஜ் போறதா சொன்னேன். மனோ கிட்ட மட்டும்தான் உண்மையை சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியா அருண், பசிக்குதா ரொம்ப? இருங்க, அம்மா காலை டிஃபன் செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க, நான் போய் கொண்டு வரேன்.
நிலா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சமா கொண்டு வா.
ம் சரி.